ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் சுமதி. கல்யாணம் முதல் காதல் வரை அப்படின்னு பேசலாம் அப்படின்னு நான் டாபிக் எடுத்திருக்கேன். கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒருத்தர் ஒருத்தர் தாலி கட்டிக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் உடல் உறவை பகிர்ந்துக்கிறது அப்படிங்கிறது கல்யாணம் கிடையாது. கல்யாணம் அப்படின்னாலே ஒரு ஆணும் பெண்ணும் ஒரே புள்ளியில் இணையிறதுக்கு பேர் தான் கல்யாணம். அது உடல் இல்லைங்க, ஆத்மா, உயிர். அதாவது ஆண் அப்படிங்கிறது சிவம், பெண் அப்படிங்கிறது சக்தி அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. சிவம் அப்படின்னா, ஆண் அப்படின்னா ஒரு எம்டி பாத்திரம். சிவம் மீன்ஸ் சவம், சவம்னா பிணம் இல்லையா? அந்த சிவம் அப்படிங்கிறது ரூபம் இல்லாத தன்மை, அதாவது எம்டி. அது உள்ளக்க இருக்கிற ஒரு பொருள் தான் சக்தி. சக்தினா செயல்பாடு. இப்போ ஒருத்தர் பிணமாக கிடக்கும்போது உள்ளக்க இருக்கிற சக்தி வெளியே போயிடுது, அதுக்கு பேர் தான் பிணம் இல்லையா? அப்போது ஒரு ஆண் அப்படிங்கிறவர் எம்டி, பெண் தான் சக்தி. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் கல்யாணம் அப்படிங்கிறது ஆணும் பெண்ணும் இணைவதற்கு பேர் தான் கல்யாணம். பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் முடிச்சுக்கிறது, ஆணும் ஆணும் கல்யாணம் முடிச்சுக்கிறது அப்படிங்கிறது, அதுக்கு நீங்கள் கல்யாணம் முடிச்சுக்காமலே இருக்கலாம். கல்யாணம் அப்படிங்கிறது நான் சொன்னேன், காமத்தை அதிகப்படுத்துதல் கல்யாணம் இல்லை, காமத்தை தொலைக்கும் இடம்தான் கல்யாணம். அந்த காலத்திலேயே அவன் ஒழுங்கா வரணும்னா கால் கட்டு போடு அப்படின்னாங்க. ஒரு பெண்ணு கேட்குறா, நீ ஊர் சுற்றிட்டு வருவ, உன்னை திருத்துறதுக்கு தான் நான் உன்னை கல்யாணம் முடிச்சேனா அப்படின்னு கேட்குறா. நம்ம யாரையும் திருத்த முடியாது. திருந்துறதுக்கு தயாராக இருக்கிறவங்கள தான் நீங்கள் திருத்த முடியும். திருந்த தயாராக இருக்காதவங்கள மாறவே முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்கள என்றைக்குமே மாற்ற முடியாது. ஒரு ஆண் அவன் நினச்சா மட்டும்தான் திருத்த முடியும். அந்த திருத்துறதுக்கு நம்பிக்கை, இந்த உலகத்தில் உனக்கு நான் இருக்கிறேன், வேற யாரும் இல்லாட்டாலும் பரவாயில்ல, நான் இருக்கிறேன் அப்படின்னு கடைசி வரைக்கும் வர்ற உறவு தான் திருமண பந்தத்தில் இருக்க பெண். அந்த காமத்தை தொலைக்கும் இடம் கல்யாணம். கல்யாணம் முடிச்சு ஒரு அழகை பார்த்து, இந்த கண்ணு என்ன அழகு, உன்னோட சிரிப்பு எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னை பார்க்கும்போது, உன் உடல்களை பார்க்கும்போது அப்படின்னு சொல்லி அந்த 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 உறவுக்கு முன்னாடி வரிந்து வரிந்து பேசும் அழகான வர்ணனைகள். அந்த ஆணோ ஒரு பெண்ணோ எவ்வளோ ஸ்ட்ரெச்சர், என்ன பாடிடா அப்படின்னு பேசுகிறாங்க பார்த்தீங்களா? அந்த உருவத்தை பார்த்து வாங்கி கிடக்கிற கல்யாண உறவுல அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை அப்பா மாதிரியோ அம்மா மாதிரியோ இருக்கும்போது என்ன மாதிரியான உணர்வுகள் வரும்? அதே உணர்வுகள் வருமா? எந்த உருவத்தை பார்த்து உங்களுக்கு காம உணர்வோ காதல் உணர்வோ வந்ததோ அதே உருவத்தில் ஒரு குழந்தை பிறக்குது. அது அம்மா உடம்புல இருந்ததுன்னா அப்பா முகமாக இருக்கும், அப்பா முகமாக இருந்ததுன்னா அது அம்மா உடலில் இருக்குது. ரெண்டுமே ஒன்று தானே?
அம்மா முகத்தில் இருந்ததுன்னா அப்பா உடல் அளவு இருக்கும், அதாவது அதே மாதிரியே உடல்வாகு இருக்கும். இப்போது அப்பா முகமாக இருந்ததுன்னா அம்மாவின் உடல்வாகு இருக்கும். இப்போது உடல்களை உணர்ந்து காதலித்து காமம் கொண்ட இரு கல்யாண உறவு. அதே மாதிரி ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ பிறக்கும்போது அந்த உணர்வு எங்கெங்கே போச்சு? மாறிடும். காம உணர்வு ஊறின நெஞ்சுக்குள்ள பாச உணர்வு வரும். அந்த குழந்தைய பார்த்து பார்த்து அம்மா வளர்ப்பாங்க, அப்பா கண்டிஷன் பண்ணி அடித்து வளர்க்குறாங்க. அந்த குழந்தைக்கு மேலே ஒரு கோபம், ஒரு ஒரு ஆளுமைத்தன்மை, இவனை நல்லா வளர்க்கணுமே அப்படிங்கிற ஒரு கடமை உணர்வு அந்த உணர்வாக மாறிடுது. எந்த ரூபத்தை பார்த்து நம்ம காதலிச்சோமோ அந்த ரூபம் நமக்கு ஒரு பாச ரூபமாக மாறிடுது. இப்போ அந்த பையன் வளர்ந்து பெரிய ஆளாகும்போது, அந்த பொண்ணும் வளர்ந்து பெரிய ஆளாகும்போது அடுத்தவங்களுக்கு தாரை வார்த்து கொடுக்கப்படுது. சரியா? பொண்ணும் பொருளும் கொடுத்து தாரை வார்த்து கொடுக்குறாங்க. பொண்ணும் பொருளும் வாங்கிக்கிட்டு நம்ம வாங்கிக்கிறோம் பையனாக இருந்தா, இல்லையா? இப்போ எப்படி இருந்தாலும் ஒரு பையனா பிறந்திருந்தாலும் அவங்க அம்மா பாசத்தோட வளர்த்து இன்னொரு பெண்ணுக்கிட்ட கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல இடம் வாங்கி போடுறீங்க, ஒரு இடம் உங்களுக்கு வாங்கி போடுறீங்க, அதை மனசார அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்களா? ஆனால் கல்யாண உறவுல நீங்கள் கண்டிப்பான முறையில் ஒரு குழந்தை பிறந்து அதை வளர்த்து இன்னொருத்தர் கையில் ஒப்படைச்சு தான் ஆகணும். அந்த பொண்ணோ பையனோ அங்கே போனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை மேலே உங்களுக்கு உங்கள் பையன் மேலேயோ பொண்ணு மேலேயோ வந்த அந்த ஆளுமையான ஒரு அதிகாரப்பூர்வமான அன்பு ரொம்ப அழகாக பாசமாக மாறி நிற்கும். பேத்தியாக இருக்கும். ஒரு சின்ன சேட்டை பண்ணுனா அடிக்கிற அப்பா அந்த பேத்திக்கிட்ட விழுந்து கிடப்பாங்க. என்ன என் பேத்தி அப்படின்னு விழுந்து கிடப்பாங்க. அதே மாதிரி தான் அம்மாவும் தன்னோட மகனை பார்த்து பார்த்து வளர்க்குறவங்க அவங்களுக்கு ஒரு பேரன் பிறந்த உடனே அவங்க பார்க்குறதுக்கு தன்னோட கணவர் மாதிரியே இருக்கும். அந்த பேரனை பார்த்தா தன்னோட இருக்கிறானோ இல்லையோ தேடல், அந்த தேடல் வரும், சரியா? அந்த பையனை வளர்த்து இன்னொரு பொண்ணுக்கிட்ட கொடுக்கும்போது ஒரு சின்ன வலி இருக்கும், தன்னோட உரிமையை இன்னொருத்தர் பிடுங்குற மாதிரி. ஆனால் ஒரு பேரன் பிறக்கும்போது அந்த பேரனை தூக்கி கொஞ்சும் போது என்ன உணர்வு வரும் சொல்லுங்க? எந்த ஸ்ட்ரக்சரை பார்த்து காதலிச்சாங்களோ, எந்த அழகை பார்த்து காதலிச்சு காமம் கொண்டாங்களோ அது தொலைஞ்சு போயிடும். அதுக்கு பேர் தான் கல்யாணம். அந்த கல்யாணத்தை கொச்சைப்படுத்துகிற காமெடிகள் இன்னைக்கு வர்ற கெட்டு போகிற உலகம் எப்படி கெட்டு போகுதுன்னா நகைச்சுவையோடு சேர்ந்து கெட்டு போகுது. எப்படி ஒரு கசப்பான மருந்தை சாப்பிட்றதுக்கு இனிப்போடு சேர்த்து கொடுப்பாங்களோ அது மாதிரி இந்த கெட்டு போகிற உலகம் அழகான காமெடியில தான் புகுத்தப்படுது. சிரித்து சிரிச்சே நம்ம உலகத்தை நம்ம கெடுத்துக்கிட்டு இருக்கோம். கல்யாணத்தை பற்றி யாரும் தப்பாக நினைக்கக்கூடாது. கல்யாணங்கிறது ஒரு கப் காப்பி குடிக்கிறதுக்கு ஏன்டா ஹோட்டல் வாங்கணும் அப்படின்னு கேட்குற அந்த காம உணர்வுக்காக கிடையாது. நீங்கள் கல்யாணமே முடிக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வயது ஏற ஏற ரொம்ப கட்டுப்படுத்தி அதை தொலைக்கிறதுக்கு தேவையில்லாத இடங்களுக்கு தேடி போக வேண்டியிருக்கும். ஆனால் கல்யாணம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ஊடல் வரும்போது கட்டுப்படுத்தி இருப்போம். என்ன அப்படி அந்த கூடலில் கூட காதல் இருக்கும். காதலும் சேர்ந்து வரணும். அந்த காதலையும் காமத்தையும் தொலைச்சி நம்ம நம்ம லைஃப்பை முடிக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சொந்தமே பொய்யிடா, வாழ்க்கையே பொய்யிடா அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை மட்டும்தான் நினைப்போம். அப்போது வாழ்ந்த வாழ்க்கையே பொய்யிடா அப்படின்னு நம்மளை வழி நடத்திட்டு போகிறதுக்கு பேர் தான் கல்யாணம். எல்லாத்து மேலேயும் இருக்க பற்றை தொலைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா கல்யாணம் முடிக்கணும். திருமண பந்தத்தில் மட்டும்தான் நம்ம உணர்வுகளை வெளிப்படுத்தி அதை சமாதியாகவும் ஆக்க முடியும். சரியா? திருமண உறவை பற்றி யாரும் தப்பாக பேசாதீங்க.